Mayiladuthurai மாவட்டத்தில் காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து புவிக்காப்பு அறக்கட்டளையினர் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள மாவட்டத்தில் 10 லட்சம் மரக்கன்றுகள் நட முடிவு. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவிலில் புவிக்காப்பு அறக்கட்டளை சார்பில் காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நிர்வாக அறங்காவலர் இரணியன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் mayiladuthurai மாவட்டம் காலநிலை மாற்றத்தால் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும் என்றும் அறிவியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளதால் மாவட்டத்தை பாதுகாப்பதற்கான தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது, மக்களிடம் காலநிலை மாற்றம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, 2025ஆம் ஆண்டில் மாவட்டத்தில் 10 லட்சம் மரக்கன்றுகள் நடுவது, மாவட்டத்தில் 70 கிலோமீட்டர் தூரமுள்ள கடற்கரை ஓரங்களில் பண விதைகள் நடவு செய்து பராமரிப்பது உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புவிக்காப்பு அறக்கட்டளை சார்பாக கடந்த 2 மாத காலமாக 60,000 மரக்கன்றுகளை விவசாயிகளிடம் வழங்கி வருகிறோம், நடவு செய்து வருகிறோம், அதை கண்காணித்து வருகிறோம். மேலும் இந்த மாவட்டத்தில் 10 லட்சம் மரக்கன்றுகளை நடுவதென இன்று ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கிறோம். 10 லட்சம் மரக்கன்றுகளையும் தனியார் இடங்களில் அவரவர்கள் வீடுகளில் தோட்டங்களில் நடவு செய்ய இருக்கிறோம். சந்தன மரம், செம்மரம், வேங்கை, மகோகனி, ரோஸ்வுட், மஞ்சக்கடம்பு போன்ற விலை உயர்ந்த மரக்கன்றுகளை கொடுக்க இருக்கிறோம். பழமரக்கன்றுகளை நடவு செய்ய இருக்கிறோம். காலநிலை மாற்றத்தால் தமிழகம் மிகப்பெரிய அச்சுறுத்தலை நோக்கி இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக mayiladuthurai மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோமானால் நிலத்தடி நீர் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயத்திற்காக 60 ஆண்டு காலமாக எடுக்கப்பட்ட நீர், அதற்கு மாற்றாக நீர்நிலைகளை நாம் பராமரிக்காமல் நிலத்தடி நீரை மேம்படுத்தாமல் விட்டுவிட்டோம். அதை மேம்படுத்த வேண்டியிருக்கிறது. ஹைட்ரோ கார்பன் எடுப்பினாலும் நிலத்தடி நீர் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக அணைகள் கட்டப்பட்டதால் வண்டல் மண் சேகரிப்பு இந்த கடலோர பகுதியிலே நடக்கவில்லை, அதனாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் உலகம் வெப்பமயமாதனால் இன்று பனிமலை உருகி கடல் மட்டம் உயர்ந்து வருகிறது. அதனாலும் கடலோரப் பகுதி இன்னைக்கு மிகப்பெரிய பாதிப்பை எதிர்நோக்கி இருக்கிறது. ஆகவே இந்த சூழலில் mayiladuthurai மாவட்டத்தை பாதுகாக்க வேண்டுமென்றால் நாம் வேகமாக காட்டினுடைய பரப்பை அதிகரிக்க வேண்டியிருக்கிறது. காட்டினுடைய அளவு 12 விழுக்காடாக இருக்கிறது. ஆகவே அதை அதிகரிக்கும் நோக்கத்தில் இந்த பணியை எடுத்திருக்கிறோம். 10 லட்சம் மரக்கன்றுகள், பல லட்சம் பனை விதைகளை நடவு செய்ய இருக்கிறோம் என்கின்ற முடிவை இன்று கூட்டத்திலே எடுத்திருக்கிறோம். ஆமாம், அப்போ mayiladuthurai மாவட்டம் பாதிப்படையும்னு சொல்லியிருக்கிறதும் சரியான செய்தி. எதனால் பாதிப்படையுங்கிறதையும் அந்த ஆய்வறிக்கை விளக்கியிருக்கிறது.
எதனால் இந்த பாதிப்பு வந்திருக்கிறது என்றால், நான் சொன்னது போல ஹைட்ரோ கார்பன் எடுப்பு நிலத்தடி நீரை அதிகமாக உறிஞ்சியது, வண்டல் மண் படிமங்கள் இங்கு சேராமல் தடுத்தது, அதுபோல் புவி வெப்பமயமாதனால கடல் மட்டம் உயர்ந்து வருகிறது, கடல் நீர் உள்ளே புகுந்து வருகிறது, இறால் குட்டையினால் உருவாக்கப்பட்ட பாதிப்பு, இது போன்ற பல அச்சுறுத்தல்னால இன்றைக்கி mayiladuthurai மாவட்டம் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது. காடுடைய அளவும் குறைந்திருக்கிறது. 33 விழுக்காடுக்கு பதிலாக 12 விழுக்காடு தான் இருக்கிறது. ஆகவே வேகமாக நாம் மரக்கன்றுகளை நட வேண்டும், பனை விதைகளை நட வேண்டும், நிலத்தடி நீரை மேம்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
அந்த அறக்கட்டளை சாலை இதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
இதுவரையில் 60,000 மரக்கன்றுகளை வழங்கியிருக்கிறோம், நட்டு பராமரித்து வருகிறோம். மேலும் அதை அதிகப்படுத்துவதற்கான இந்த திட்டத்தை முன்வைத்திருக்கிறோம்.
உங்களுக்கு அரசு ஆதரவு தருதானே?
இதுவரையில் நாங்கள் அரசுடைய ஆதரவு கேட்கவில்லை. இனிமேல் வருங்காலங்களில் அரசு கொடுத்தால் வாங்கிக் கொள்வோம். அரசுடைய ஒத்துழைப்போடு தான் அதிகமாக வேலையை செய்ய முடியும். இப்பொழுது அறக்கட்டளையுடைய தனிநபருடைய பங்களிப்போடு தான் இந்த வேலைகளை செய்து வருகிறோம்.
ம்.